ரிஜிஸ்டர் ஆபீஸில் விஜிலென்ஸ் ரெய்டு, கூகுள் பே மூலம் பல லட்சம் ரூபாய் பரிமாற்றம். திருவண்ணாமலை ரிஜிஸ்டர் ஆபீஸில் நடைபெற்ற விஜிலென்ஸ் ரெய்டில் கூகுள் பே மூலம் பல லட்சம் ரூபாய் பரிமாற்றம் நடைபெற்றது. இது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை நகரில் இரண்டு சார் பதிவாளர் அலுவலகங்கள் இயங்கி வருகிறது. போளூர் ரோட்டில் இணை ஒன்று சார் பதிவாளர் அலுவலகமும், வேட்டவலம் ரோட்டில் இணை இரண்டு சார் பதிவாளர் அலுவலகமும் இயங்கி வருகிறது. வேட்டவலம் ரோட்டில் இயங்கி வரும் இரண்டாம் எண் சார் பதிவாளர் அலுவலகத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடப்பதாகவும், லஞ்சம் பெற்றுக்கொண்டு அதிக அளவில் வரன்முறைப்படுத்தப்படாத மனைகள் பதிவு செய்யப்படுவதாகவும் திருவண்ணாமலை ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவிற்கு புகார்கள் வந்தன. இதனையடுத்து இன்று மாலை விஜிலென்ஸ் டிஎஸ்பி வேல்முருகன் தலைமையில் போலீசார் அந்த அலுவலகத்தில் அதிரடி ரெய்டு நடத்தினர். இதனால் ஊழியர்கள் அதிர்ச்சியடைந்தனர். அலுவலக கதவை உள்பக்கமாக பூட்டிக் கொண்டு போலீசார் ஒவ்வொரு இடமாக சோதனை நடத்தினர். சார் பதிவாளர் குமரகுருவிடமும் சோதனை மற்றும் விசாரணை நடைபெற்றது. இதேபோன்று பத்திரப்பதிவிற்கு வந்தவர்களும் விசாரிக்கப்பட்டனர். மேலும் அந்த அலுவலகம் செயல்படும் கட்டிடத்தின் மேல் தளத்தில் உள்ள அறைகளில் பணம் பதுக்கப்பட்டுள்ளதா என போலீசார் சோதனை நடத்தினர். இதனை தவிர அலுவலகத்தின் வெளியே நிறுத்தப்பட்டுள்ள சார் பதிவாளர் அலுவலக ஊழியர்களின் இரண்டு சக்கர வாகனங்களிலும் பணம் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதா என்ற சோதனையும் நடைபெற்றது. இரவு ஒன்பது முப்பது மணி வரை கணக்கில் வராத பணம் ரூபாய் எழுபத்து ஆறாயிரத்து தொள்ளாயிரம் கைப்பற்றப்பட்டது. இது தவிர கூகுள் பே மூலம் பல லட்சம் ரூபாய் பரிமாற்றம் நடைபெற்றதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ரிஜிஸ்டர் ஆபீஸில் விஜிலென்ஸ் ரெய்டு நடத்தப்பட்டது திருவண்ணாமலையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.